சுவையான மட்டன் பிரியாணி. 1.5 கிலோ அரிசியில நம்ம பிரியாணி பண்ண போறோம் இன்னைக்கு. 1 மணி நேரம் ஊறினா போதும். அது எண்ணெய், நெய், பட்டை, லவங்கம், பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கணும்.
பார்த்து உருண்டு ஓடிடாம.
அப்புறம் புதினா இலை போட்டாச்சு.
கொத்தமல்லி.
கொத்தமல்லியும், புதினாவும் கொத்தமல்லியும் போட்டு நல்லா வதக்கிக்கணும்.
இது வதங்கின அப்படியே தக்காளி எடுத்து போடணும். தக்காளியை நன்றாக வதக்கி மூடி வைக்க வேண்டும்.
நல்லா கொல கொலன்னு வதங்கி வருது தக்காளி. எண்ணெய் பிரிஞ்சு வரணும் தக்காளியில இருந்து. தக்காளி தனியா, எண்ணெய் தனியா. அந்த பிறகு இந்த தண்ணியை தூக்கி ஊற்றணும். மட்டன் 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 எல்லாம் போட்டாச்சு. ஊற வச்ச அரிசியை போட்டாச்சு. ஆமா, பிரியாணி மட்டன் குழம்பு, மட்டன் பிரியாணி மட்டன் குழம்பு. நல்லா உதிரி உதிரியா வந்துட்டு பிரியாணி.
ரொம்ப இருந்தா தொண்டையில விற்கும்.
கரெக்ட். சுவையான மட்டன் பிரியாணி ரெடி.